Big பாஸில் டிக்கெட் டு ஃபினாலேவில் இன்றைக்கி நடந்த முதல் டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்கு ரொம்பவுமே பரபரப்பாகவும் விறுவிறுப்பாகவும் போணுச்சுங்க. ஸோ இந்த டிக்கெட் டு ஃபினாலே மூலயமா யார் எத்தனை மார்க் வாங்கியிருக்காங்க, பாயிண்ட் எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஷ்ணு மூணு பாயிண்ட்டும், மணி ரெண்டு பாயிண்ட்டும், மாயா ஒரு பாயிண்ட்டும் எடுத்திருந்தாங்க. ஸோ இந்த டாஸ்க்கை யார் சிறப்பாக விளையாண்டாங்க அப்படின்னு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மாயாவையும் பூர்ணிமாவையும் தாங்க சொல்லலாம், சும்மா சொல்லக்கூடாது. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த செங்கற்கள் மாதிரி இருக்கிற டைல்ஸை வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஆளாக வந்து ஒரே டைமில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா தூக்கிக்கிட்டு வந்து போட்டாங்க. ஸோ டாஸ்க்கு வைஸ் பார்த்தா பூர்ணிமா மாயா ரொம்பவுமே சூப்பராகவே விளையாண்டாங்க. ஆனால் இதில் வந்து என்ன சதி பண்ணிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சீட்டு கட்டு தாங்க. ஸோ அதில் வந்து யார் மூணு பேர் வராங்களோ அவங்க தான் விளையாடவே முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்ததுனால வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஷ்ணு ஈஸியாகவே ஜெயிச்சிட்டார் இந்த டாஸ்க்கை. இந்த டாஸ்கில் வந்து பார்த்திங்கன்னா ம பூர்ணிமா வெளியே போகிறப்ப வந்து நம்ம விஷ்ணு வந்து பயங்கரமாக கத்துனாப்புல. ஸோ இதை பார்த்த பூர்ணிமாவுக்கு கடுப்பாகி நம்ம விஷ்ணுவை பார்த்து காரி துப்பிட்டாங்க. ஸோ ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், ஒரு வாரம் நம்ம விஷ்ணு பூர்ணிமா கூட ரொமான்ஸ் பண்ணுவார், அடுத்த வாரம் பூர்ணிமா கூட பயங்கரமாக சண்டை போடுவார், திரும்பியும் அதுக்கு அடுத்த வாரம் வந்து பூர்ணிமா கூட ரொமான்ஸ் பண்ணுவார், அதுக்கு அடுத்த வாரமே பூர்ணிமா கூட சண்டை போடுவார் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா கடந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா பூர்ணிமாவோட ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் விஷ்ணு வீட்டிலேருந்து ஆளுங்க வந்தாங்க. ஸோ ஏதோ ஒன்று சொன்னாங்க. இப்போ வந்து பூர்ணிமா கூட அகைன்ஸ்டாக சண்டை போட ஆரம்பிச்சிட்டாரு. மீண்டும் அடுத்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பியும் பூர்ணிமா கூட ரொமான்ஸ் பண்ணுவார்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.